Hello friends, welcome to Senci kitchen. நாம் இன்றைக்கி அவரைக்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் ஹீட் பண்ணிக்கலாம். பேன் ஹீட் ஆனதும் கடுகு, உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே one onion, five green chilli, ரெண்டு பல் பூண்டும் கட் பண்ணி போட்டுக்கலாம். கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அவரைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். இது தேவையான அளவு சால்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் கலந்து விட்டுக்கலாம். அரை கப் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் காய் நல்லா குக் ஆகும். இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு வேக விடலாம். ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் நம்ம குக் பண்ணால் கரெக்டாக இது குக் ஆகிரும். இப்போ நம்ம வெஜிடபிள் நல்லா குக் ஆகிடுச்சு. இது கூடவே இனி கொஞ்சமாக கால் டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் ஆட் பண்ணிவிட்டு ஒன்ஸ் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே இனி அரை கப்பு தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒன்ஸ் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இனி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.